உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது very tasty bisibelebath. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க
வாங்க இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டான பிசிபேளா பாத் எப்படி பண்ணுறது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அப்படின்னு பார்க்க போகிறோம். நூறு கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் ரைஸ் அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசி எடுத்த அதே டம்ளர் நூறு கிராம் டம்ளரில் முக்கால் டம்ளர் பருப்பு அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி களைஞ்சி எடுத்துட்டு இப்போ தண்ணி அளவை நான் சொல்கிறேன். முக்கால் டம்ளர் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு அதே டம்ளரால் ஒரு ரெண்டு டம்ளர் விட்டு பார்ப்போம். இதை நல்லா கையால் அப்படியே இது கல இது பண்ணி கொடுத்தாக்க போதுமா, நல்லா குழைவாக வேகிறதுக்கு போதுமா அப்படின்னு பார்த்தா டெஃபினட்டாக போதும். வேணும்னா ஒரு டவுட்டுக்கு ஒரு கால் டம்ளர் விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை போட்டு மூடிட்டு இந்த ரைஸ் நாம் எடுத்தது ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே டம்ளரால் நாலு டம்ளர் தண்ணி, நாலு டம்ளர் தண்ணி இதை வச்சுட்டு நல்லா அப்படியே ப்ரெஷர் குக் பண்ண வேண்டியது தான். ப்ரெஷர் குக் பண்ணும்பொழுது முதல்ல மூணு ஃப்ளேம் ஹையில், மூணு ஃப்ளேம் வந்து மூணு விசில், சாரி ஃப்ளேம் சொல்லிட்டேன், மூணு விசில் ஹையில், மூணு விசில் லோவில், திருப்பி மூணு விசில் ஹையில் நல்ல குழைவாக அப்படியே பா that is பருப்பு சாதம் எல்லாமே வெந்துடும். இது போல் சின்ன வெங்காயம் இது, அப்புறம் அந்த நூறு கிராம் டம்ளருக்கு சும்மா ஒரு கேரட் இல்லாட்டி முக்கால் கேரட் இருந்தால் கூட போதும். சிறிய அளவில் பீன்ஸ், இதெல்லாத்தையுமே நாம் தோலை உரித்து இதெல்லாத்தையும் தோலை உரிச்சிடலாம். அடுத்தது பீன்ஸ் கேரட்டையும் நறுக்கி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பிசிபேளாபாத் பொடி, ஸ்பெஷல் பொடி ரெடி பண்ணிடலாம். இந்த பிசிபேளாபாத் பொடியை இன்ஸ்டண்ட்டாக விற்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு இது போல் ரெடி பண்ணுறதோட குவாலிட்டி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லா ஹைலைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஆறு மிளகாய் வற்றல், கால் டீஸ்பூன் வந்து இது that is வெந்தயம், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் தான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் போட்டு நம்ம நல்ல ஒரு ஃப்ரை பண்ணி, கோல்டன் ஃப்ரை தான் பண்ணி மிக்சியில் பொடி பண்ணிப்போம். இது நல்ல ஓரளவுக்கு கோல்டன் கலரில் அப்படியே வறுத்து ஃப்ரை ஆனதும் லைட்டாக அந்த இறக்கி வச்ச அந்த சூட்டோட பெருங்காயத்தை நாம் அப்படியே தூவிக்கலாம். இன்கேஸ் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இதோட கடைசியில் ஒரு ரெண்டு செகண்ட் அந்த கட்டி பெருங்காயத்தை போட்டு திருப்பிட்டிங்கன்னா அருமையாக பொடி பண்ணும்போது எக்ஸலண்ட்டாக வந்துடும். ஸோ இது போல் நாம் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும், ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு உரித்து வச்ச சின்ன வெங்காயம் இதை அப்படியே வதக்கிடலாம். இதை நல்லா அப்படியே ஒரு கிளாஸி பதம் வர வரைக்கும் வதக்கி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அந்த பொடி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து தனி பிளேட்டில் போட்டாச்சு. இப்போ எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் இல்லை வெங்காயம் எதுனாலும் சரி, இப்படி நீங்கள் வதக்கும்போது அதற்கு தேவையான உப்பை மட்டும் அப்படியே தூவிடுங்க. சீக்கிரமாக வெந்து கொடுக்கறது மட்டும் இல்லை, டேஸ்ட் வைஸ் அந்த ஒரு பர்டிகுலர் வெங்காயமோ அல்லது வெஜிடபிள்ஸோ ரொம்ப ஹைலைட்டட் டேஸ்ட் கொடுக்கும். அதனால அதையும் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிடலாம். நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீன்ஸு கேரட் அதெல்லாத்தையும் நிறைய தண்ணியை விட்டு இது போல் வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா வதக்கி வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. அதனால் இதை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். இப்போ நாம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயை எடுத்து விட்டுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பிசிபேளா பாத்துக்கு எல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம். ஸோ நாம் வதக்கி that is cut பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸ் கேரட்டை அதையும் போட்டு இது போல் நல்லா வதக்கி எடுத்துடலாம். எல்லாமே வந்து ஃபுல்லாக வதக்கி அது மாதிரி கான்செப்ட் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ நான் அந்த வெங்காயத்துக்கு சொன்ன மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த காய்களுக்கு என்ன தேவையோ அந்த உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இது அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பிசிபேளாபாத் பொடி இருக்குல்ல, அந்த வறுத்து வச்சோமே அதையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல பீன்ஸும் கேரட்டும், அதை வந்து ஒரு அளவான தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, பீன்ஸெல்லாம் வந்து உங்களுக்கு சரியானபடி வேகலைன்னா அது வந்து வயசில் பெரியவங்களுக்கு வயிற்றை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அந்த ஒரு ரிஸ்கே எடுக்கக்கூடாது. நம்ம சமையலில் நம்ம உணவு வந்து ஆரோக்கியத்துக்கு தான் கொடுக்கணுமே தவிர பிரச்சனைகளை கொடுத்துடக்கூடாது. அதனால நம்ம வதக்கி வச்சிருக்கிற பீன்ஸு கேரட்டை தனியாக ப்ரெஷர் குக் பண்ணிட்டோம்னா அவங்க சாப்பிடும்போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டுமே அவங்களுக்கு போகுமே தவிர எந்த விதமான டைஜஷன் ப்ராப்ளம்ஸும் கொடுக்காது. ஸோ வயசில் ரொம்ப சின்னவங்க, ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுனா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நம்ம கவனமாக உணவை தயாரிக்கும் பொழுது அத்தனை பேருக்குமே அது பெனிஃபிஷியலாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த பீன்ஸ் மட்டும் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இது வந்துட்டு நல்லா வேகிறது தான் எப்போவுமே சேஃப்டி. ஏன்னு வச்சுக்கோங்க, பீன்ஸை மட்டும் சரியானபடி வேகலைன்னா அது வந்து it is not at all good for health. அதனால் எப்போவுமே always ensure that it is cooked very properly. நல்லபடியாக எப்போவுமே நல்லா வெந்திருக்கிற மாதிரி இதை மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எந்த சமையலாக இருந்தாலும் சரி, அது வதக்கினாலும் சரி வேக வச்சாலும் சரி, பீன்ஸ் ஒன்று மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க எல்லாருமே. அது வந்து நமக்கு நாமளே நல்லது பண்ணிக்கிறதா தான் அர்த்தம். இப்போ பீன்ஸை ப்ரெஷர் குக் பண்ணுறதுக்கு வச்சாச்சு. இதில் நல்லா வந்து ஒரு நாலு அஞ்சு விசில் ஆகட்டும். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் அதை விட்டு நூறு கிராம் தான் அரிசி போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் அதை நல்லா துருவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்ல ஒரு பொன் நிறமாக இதை வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த கிறிஸ்பியாக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதை நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சாச்சு இது போல். ஸோ இந்த ஸ்டேஜில் நாம் இதை ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சிடலாம். வேக வச்ச பருப்பை எடுத்து அப்படியே இந்த வேக வச்ச ரைஸு சாதம் இருக்கு இல்லையா, அதில் போட்டுருவோம். இதை நல்லா கிளறிட்டு இந்த பருப்பும் சாதமும் வெந்திருக்கு இல்லையா, அதை இந்த பாண்லியில் அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து இதுக்குள்ளே போட்டு அப்படியே கலக்கி விட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த ச ரைஸ் ப்ளஸ் பருப்பு இருக்குல்ல, அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே கிளறி விட்டுருவோம். சில சமயம் நம்ம பருப்பில் மஞ்சள் போட்டு வேக வச்சாலும் ஓகே தான். இல்லை பருப்பில் வேக வைக்கலை அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த பருப்பை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணின பிறகு இதில் நாம் மஞ்சப்பொடியை போட்டு கலரி எடுத்துக்கலாம். அதுவும் வந்து ஒரு ஒன் ஆஃப் the steps தான். இதுவும் ஓகே, அதுவும் ஓகே தான். அதில் விட்டுட்டோம் இதில் போட முடியாதுங்கிறது இல்லை. ஸோ நாம் நல்லா இதை கலந்து கொடுத்துடலாம். இப்போ அடுத்தது நாம் வேக வச்சு எடுத்துருக்கிற பீன்ஸு கேரட்டு தண்ணியை கொஞ்சமாக வடிகட்டிட்டு தேவையான கடைசியில் நம்ம தண்ணியை போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி லெவல் பார்த்துட்டு, அதனால் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக தான் அளவாக தான் தண்ணியை விட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் அதை கொட்டிட வேண்டாம், அதையும் எடுத்து வச்சுப்போம். பீன்ஸு கேரட்டில் உள்ள சத்தெல்லாம் அந்த தண்ணியிலையும் இருக்கும் இல்லையா, அதனால் கொட்டிட வேண்டாம், இதை எடுத்து வச்சுப்போம். அடுத்தது இதில் நாம் வதக்கி உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் இதில் கலரி விட, that is கலந்து கலரி விட்டுற வேண்டியது தான். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கோம், பீன்ஸ் கேரட்டில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு மட்டும் கடைசியில் பார்த்து போட்டுக்கணும். இந்த காய்கறி இதெல்லாம் முதல்ல நம்ம கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த பீன்ஸ் கேரட் தண்ணியை இதில் விட்டுப்போம். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இந்த அடுப்பு எல்லாமே சிம்மில் வச்சே இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. நெல்லிக்காய் அளவு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே விட்டுட்டு பாதி மட்டும் ஃபஸ்ட்டு விடுறேன். கலந்த பிறகு தேவையாக இருந்தால் மிச்சத்தை விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கலரும் போது வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நான் எப்பவும் சொல்லுவேன்ல, இந்த ஃபுட்டுங்கிறது வாசனை ரொம்ப முக்கியம். அப்போ தான் சலைவா ஜென்ரேட் ஆகும், அப்போ தான் அந்த உமிழ்நீர் தான் வந்து ஃபுட்டை நமக்கு டைஜஸ்ட் பண்ணி கொடுக்குறது. அதனால் ஃப்ளேவர், அதாவது அந்த வாசனைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பேஸ் விஷயமாக தான் இருக்குது. பாருங்கள், இதை அடியிலையும் பிடிச்சிடக்கூடாது, நல்லா அப்படியே கலந்து கொடுத்துட்டு வச்சிடலாம். இதில் என்னன்னாக்கா நம்ம பண்ணும்போது கொஞ்சம் அப்படி கெட்டியாக இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் நேரம் ஆக ஆக அப்படியே இறுகிடும். அதனால் நம்ம பண்ணி முடிக்கும்போது கொஞ்சம் நெகிழ்த்தியாக கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் தான் உடனே சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சில சமயம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தள்ளி சாப்பிடுவாங்க இல்லையா சில பேர், அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே சமயத்தில் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து சாப்பிடும்பொழுது கொஞ்சம் இறுகிடும். அதனால் நாம் பண்ணும்பொழுது தள தளன்னு நல்லா பண்ணி வச்சா தான் கரெக்டான consistency through out the time கிடைக்கும். இப்போ அந்த மிச்ச புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதையுமே இதில் விட்டு கலரி கொண்டு வந்துடலாம். இது போல் கலரிட்டு இந்த ஸ்டேஜில் அந்த வெங்காயம் அப்புறம் காய்கறிகளுக்கு உப்பு போட்டது போக இந்த சாதத்துக்கு எத்தனை உப்பு தேவையோ அதை மட்டும் சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திடலாம். புளிக்கு அப்புறமா சேர்த்திடுவோம். இப்போ இது நல்லா கலரும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் தண்ணியாகவே இல்லை பாருங்கள். இன்னும் பொடியெல்லாம் போட வேண்டியது இருக்கே, அதனால் இப்போ நாம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு அப்படியே உப்பை போட்டு தூவிடுறேன். தூவிட்டு அப்படியே கலரி கொடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் கல் உப்பு போடுறதும் நல்ல விஷயந்தான், அதுவுமே ரொம்ப எடுத்து கொடுக்கும். ஸோ எதுனாலும் ஓகே. அட்ஜஸ்ட்மெண்ட்டும் போது மட்டும் கல் உப்பு போட்டுறாதீங்க. இந்த ஃபைனலாக சில பேர் சமயம் வந்து நம்ம சரியாக இருக்கா இல்லையான்னு பார்க்கும்பொழுது தூள் உப்பு உபயோகப்படுத்திக்கோங்க.
வேற ஒன்றும் இல்லை, கல்லுப்பு போடும்போது அது அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால அந்த சமயம் டேஸ்ட் பார்க்கும்போது ஃபைனல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தூள் உப்பையே பயன்படுத்துங்க, அதுதான் கரெக்டாக வரும். நாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல பிசிபேளாபாத் பொடி, அந்த பொடியை போட்டுருவோம். இந்த பொடியையும் போட்டுட்டு அடுத்தது தேங்காயை நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் பொடியும் தேங்காயும் சேர்த்து வறுத்த தேங்காய் அதையும் சேர்த்து கலரி கொடுத்துடலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸு. இதை பண்ணி சாப்பிடும்போது நேராக அந்த ஃபுட்டு நம்ம வயிற்றை ரீச் ஆகும்போது அந்த எப்படி சொல்கிறது, அதை செய்தவங்களுக்கு நம்ம வயிறு வந்து வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம மனசும் நிறையும் வயிறும் நிறையும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அந்த கேட்டகரியில் வரும். ஸோ இது வந்து பொடி தேங்காய் எல்லாத்தையுமே இப்போ பார்த்து கலரி கொடுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் அதை விட்டுற வேண்டியதுதான். ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டு அதை ஒரு தடவை இப்படி கலரி கொடுத்துருங்க. இப்போ இந்த பிசி பேலா பாத்தை பொறுத்த வரைக்கும் நாம் லைட்டாக அப்படியே சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த கருவேப்பிலை, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி சுற்றி எடுத்துட்டு இப்போ கலரி கொடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், அப்படியே தலை தலை தலைன்னு பார்த்தாலே பிரமாதமாக இருக்குது. பாருங்கள், அருமையான டேஸ்ட் கொடுக்க போகுது. அப்படி கிளறி எடுத்து எந்த இடத்துலையும் அடி பிடிக்கலை. வறுக்கும் போதும் எல்லா பொருட்களை வறுக்கும் போதுமே நாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் செஞ்சுருக்கோம். ஸோ இதோட இது வந்து சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிடும்போது வெளியில் மழை பெய்துட்டு இருந்தாலோ அல்லது நல்ல பனியாக இருக்கிற காலங்கள்லையோ இதை தட்டில் போட்டு சூடாக அப்படி சாப்பிட்டு அதுக்கு வந்து சைடாக நம்ம வந்து இந்த டீஸ் அப்பளம், வடகம் இதெல்லாம் பொரித்து எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா
சூப்பராக இருக்கும். அந்த ஒரு பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட நாங்கள் இந்த சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.